வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? கௌரி வீட்டிற்கு பணம் கொடுக்க வேண்டாம் என்று லக்ஷ்மி சொல்ல மற்ற மூவரும் அதிர்ச்சியோடு அவளை பார்த்தார்கள். முதலில் அதிர்ச்சியிலிருந்து வெளியில் வந்த பத்து, லக்ஷ்மி, உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கல. இதுவரை எல்லா விஷயத்திலுமே நல்ல விதமாக தானே முடிவெடுத்திருக்க. இப்போ ஏன் திடீர்னு இப்படி பேசுற? கௌரி ஆத்துல ஒரு பிரச்சனைனா அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும்ல. நீ இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு லக்ஷ்மி. இத்தனை வருட தாம்பத்தியத்தில் தன்னை புரிந்து கொண்டது இத்தனைதானா என்ற பார்வையை தன் கணவரிடம் செலுத்திய லக்ஷ்மி மற்ற இருவரின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று அறிய பார்வையை சுழற்றினார். கோபால் அப்படியே அதிர்ந்த நிலையிலேயே இருக்க ஸ்வேதாவின் புருவம் யோஜனையில் சுருங்கி இருந்தது. தான் விளக்கம் கொடுக்காமல் தீராது என்று பெருமூச்சுடன் லக்ஷ்மி பேச ஆரம்பித்தார். நீங்க உங்க நிலையிலேருந்தே யோசிக்கிறீளே, நீங்க பணம் கொடுத்தா அதை அவ எப்படி எடுத்துப்பான்னு யோசிச்சேளா? ஒன்றும் இல்லை, அன்னைக்கு கல்யாண செலவுல பாதி ஏத்துக்கிறோன்னு சொன்னதுக்கே அதை மறுத்து வெறும் 2 லட்சம் தான் அந்த மாமா வாங்கிட்டார். அதுவும் நீங்க அத்தனை தூரம் வாதாடினப்புறம். இப்போ அவ பணத்தை தொலைச்சிட்டு நிற்கிறப்போ நாம உதவி செய்கிறோன்னு போய் நின்னா அவ மனசளவுல எத்தனை கஷ்டப்படுவா. பணம் போன கஷ்டத்தை விட இதுதான் பெரிய கஷ்டமா இருக்கும் என்று கூற, ச்சே, இப்படி ஒரு விஷயம் இருப்பதை யோசிக்காமல் விட்டோமே என்று பத்து மிகவும் வருந்தினார். கோபால் மனதிற்குள் கௌரி குடும்பம் இவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுவதில் தப்பே இல்லை என்று நினைத்தான். சாரிடி லக்ஷ்மி, நிஜமாவே நான் யோசிக்கல. அவளுக்கு கஷ்டம் அப்படின்னா உடனே முதல்ல உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் தோணித்து. நாம கொடுத்தா அதை வாங்க அவளுக்கு எத்தனை தர்ம சங்கடமா இருக்குன்னு தோணாம போச்சு. உன்னையும் யோசிக்காம திட்டிட்டேன், சாரி. அது பரவாயில்லண்ணா, விடுங்கோ. நீங்களும் நல்லது பண்ணணும்னு தானே யோசிச்சிருக்கேள். சரி விடுங்கோ, இப்போ நாம முதல்ல இதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கலாம். ஏன்பா கோபால், நாங்கள் நேரடியாக கொடுக்காம உங்ககிட்ட கொடுத்து நீ அதை உன் பணம் அப்படின்னு சொல்லிட, அப்போ பிரச்சனை இல்லை. உனக்குன்னா அவ உடனே அடிச்சு பிடிச்சி தர வேண்டாம். மெதுவாக ஹரி வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் ஸ்திரம் ஆன உடனே வாங்கிக்கிறேன்னு சொல்லிடலாம். அப்போ அவளுக்கும் திருப்பி தரது கஷ்டமா இருக்காது. என்ன சொல்ற என்று அடுத்த யோஜனையை பத்து கோபாலிடம் கூறினார். இல்லை சார், நான் ஒரு 3 மாதம் முன்னாடி தான் வீடு ஒன்று புக் பண்ணேன். அதுக்கு முக்கால்வாசி பணத்தை கொடுத்துட்டேன்னு கௌரி ஆத்துல எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ப மாட்டா என்றான்.
ஓ, அது அப்போ சரி வராது. சரி, நாங்கள் கொடுக்குற பணத்தை பேசாமல் வெளியில் வட்டிக்கு வாங்கி கொடுத்ததா சொல்லி கொடுத்துரு, அப்பா அவ மறுக்க வாய்ப்பில்லையே என்று அடுத்த ஆப்ஷன் சொன்னார் பத்து. அதுவும் சரி வராதுன்னா, ஏன்னா வெளியில் வட்டிக்கு வாங்கினா கண்டிப்பாக அடுத்த மாசத்துலேருந்து அவ திரும்ப கொடுத்து தான் ஆகணும். ஹரி வேலைக்கு போக எப்படி இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. அது வரைக்கும் அவளால் கட்டாயமாக வட்டி கட்ட முடியாது. இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? எந்த பக்கம் போனாலும் இடிக்கிறது. நாம் வேணா கல்யாணத்தை கோவிலில் வச்சு பண்ணிட்டு ரிசப்ஷன் மட்டும் கொஞ்சம் நன்னா பண்ண சொல்லலாமா? பத்திரிக்கை அடித்து பாதி பேருக்கு மேலே நாம் கொடுத்தாச்சு. இப்போ போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ரெண்டாவது, நம்மாத்துலேயும் சரி அவாத்துலேயும் சரி இதுதான் மொத கல்யாணம். அதை ஆடம்பரமாக பண்ணாட்டாலும் ஒரேடியாக குறைச்சும் பண்ண வேண்டாமே. ஏம்மா, அப்பா சொல்கிறது எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற, ஆனால் கல்யாணமும் நன்னா நடக்கணும் அப்படின்னா எப்படிம்மா? ஒன்று நாம் பணம் கொடுக்கணும், இல்லை கல்யாணம் சிம்பிளாக நடக்கணும். இப்போதைக்கு இந்த 2 ஆப்ஷன் தான் இருக்கு என்று ஸ்வேதா நடுவில் புகுந்து கூறினாள். அது சரிதான் கோபால், ஏன் இத்தனை விஷயமும் கௌரிக்கு தெரியக்கூடாதுன்னு அவாத்துல நினைக்கிறா? லக்ஷ்மி மாமி கேட்க அவர்களிடம் உண்மையை சொல்லலாமா வேண்டாமா என்று கோபால் இங்கி பிங்கி போட ஆரம்பித்தான். எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா, நாங்கள் தப்பா நினைக்க மாட்டோம். அது வந்து மாமி, அவளுக்கு உண்மை தெரிஞ்சா இத்தனை கஷ்டத்துக்கு நடுவில் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிடுவாளோன்னு அவளுக்கு பயம், அதுதான் சொல்லலை. கௌரியை பார்த்தா அப்படி சடார்னு முடிவெடுக்கிற ஆள் மாதிரி தெரியலையே. எங்களை பற்றி தெரியாதப்போ அவ அந்த மாதிரி நினச்சிருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட கல்யாணம் நிச்சயம் ஆன நாள்லேருந்து தினம் நான் அவளோட பேசின்னு இருக்கேன். கௌஷிக் பற்றியும் இப்போ ஓரளவு புரிஞ்சுட்டு இருப்பா. இன்னும் அதே மாதிரி யோசிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சரி, நாம் இங்கே உட்காந்துட்டு பேசுறத விட நேராக கிளம்பி சம்பந்தி ஆத்துக்கு போகலாம். அங்கே போயிட்டு எல்லாரும் சேர்ந்து பேசி என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலாம். அச்சோ மாமி, என்ன இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறேன்? நான் உங்களிடம் வந்து பேசினதே அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். இப்போ நீங்கள் நேராகவே அங்கே போகலாங்கிறேன். அதெல்லாம் சரியாக வராது. ஹரி எங்கள் ஆத்துலேயே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சான். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப மனசு கஷ்டப்படுவான் மாமி. இல்லைப்பா, நீ ஏன் அங்கே போக வேண்டான்னு சொல்கிறேன்னு நேக்கு நன்னா புரியுறது. ஆனால் இதை பற்றி எல்லாரும் கலந்து பேசாமல் முடிவெடுக்க முடியாது. அப்படி எடுக்கிற முடிவும் யாருக்கும் பாதகம் இல்லாமல் எடுக்கணும். அதனால தான் நேராக அவ ஆத்துக்கே போய் பேசலான்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பாலு அண்ணாக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேளுங்களே, அதையும் தெரிஞ்சுட்டு நாம் கௌரி ஆத்துக்கு போகலாம். ஆமாப்பா கோபால், எனக்கும் லக்ஷ்மி சொல்கிறது தான் சரின்னு தோன்றுறது. முதல்ல அவளுக்கு எங்ககிட்ட பேச கஷ்டமாக தான் இருக்கும். அதை நான் சரிப்படுத்திடுறேன், நீ கவலைப்படாத. நீ ஹரிக்கு ஃபோன் பண்ணி அவ ஆத்துல எல்லாரும் ஆத்துல இருக்காளான்னு மட்டும் கேட்டு வச்சுக்கோ. சரி லக்ஷ்மி, நான் பாலு கிட்டக்க பேசிட்டு வரேன். நீ அதுக்குள்ள தயாராயிட்டேன்னா நாம கிளம்பலாம் என்று அவர்களிடம் கூறிவிட்டு தன் நண்பருக்கு ஃபோன் செய்தார் பத்து.
ஸ்வேதா, நீ ஆத்துல இருக்கியா? இல்லைன்னா கௌரி ஆத்துக்கு பக்கத்துல தானே ஹேமா, அங்க போற வழியில உன்னை அவாத்துல இறக்கி விட்டுட்டு நாங்க போகட்டுமா? பண விஷயம் பேசும்போது நீ அங்க இருந்தா அவளுக்கு சங்கடமா இருக்கும். அதுக்கு தான் கௌரி ஆத்துக்கு வர வேண்டான்னு சொல்றேன். இல்லை வேண்டாமா, நான் ஆத்துலயே இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் எழுதுறதுக்கு இருக்கு, அதை முடிக்கிறேன். அவளுக்கு ஹரியை சைட்டடிக்கும் வாய்ப்பை அம்மா தட்டி கழிக்கிறாரே என்று ஆதங்கம். ஸ்வேதாவை தவிர அனைவரும் கிளம்பி கௌரி வீட்டிற்கு சென்றார்கள். வாடா கோபால். ஓ வாங்க சம்பந்தி, என்ன திடீர்னு கிளம்பி வந்திருக்கேள்? ராமன் எல்லாரும் ஒன்றாக வருவதை பார்த்து இவர்கள் ஒன்றாக வந்தார்களா இல்லை தனித்தனியாகவா என்ற குழப்பத்தோடு வரவேற்றார். வந்துட்டோம். எப்படி இருக்கேள் ராமன்? இந்த பக்கம் பத்திரிக்கை கொடுக்கிற வேலை இருந்தது, சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். எங்க பசங்க ரெண்டு பேரையும் காணோம். கௌரி ஆஃபீஸ் போயிருக்கா, ஹரி படிச்சுட்டு இருக்கான். உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது கோபால், ஹரியோட ஃப்ரெண்டு. எங்க ஆத்துல மூத்த பையன் மாதிரி. என் ரெண்டு பசங்களுக்கும் குருன்னே சொல்லலாம். படிப்போ இல்லை வேலையோ எந்த சந்தேகம் வந்தாலும் ரெண்டு பேரும் போய் நிற்கிற இடம் இவாமா தான் இருக்கும் என்று கோபாலை அவருக்கு தெரியாதோ என்று பத்துவிடம் அறிமுகப்படுத்தினார் ராமன். இவர்களின் பேச்சு குரலை கேட்டு சமையலறையிலிருந்து வெளியில் வந்த ஜானகி பத்துவையும் லக்ஷ்மியும் வரவேற்று அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தார். அதற்குள் ஹரியும் ஹாலிற்கு வந்து வந்தவர்களை வரவேற்றபடியே, கோபால் அண்ணாதானே வருவதாக சொன்னார், இவர்கள் எங்கிருந்து அவருடன் வந்தார்கள் என்று அவனும் குழப்பத்துடன் ராமனின் அருகில் அமர்ந்தான். தெரியும் ராமன், ஆக்சுவலாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். என் பொண்ணு ஸ்வேதாவும் இவரோட தங்க ஹேமாவும் ஒரே காலேஜ் தான். ஸ்வேதா இன்னைக்கு காத்தால அவாத்துக்கு போயிருந்தா, அவளை திரும்ப கொண்டு வந்து விட இவர் வந்திருந்தார் என்று கூற ஹரி தான் பேசிய போது ஹேமா வீட்டில் இருந்தாளா என்ற அதிர்ச்சியோடு கோபாலை பார்க்க அவன் ஹரியிடம் ஆமாம் என்று தலையாட்டினான். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ராமன், பல்லாவரத்தில் என்னோட ஒன்று விட்ட தம்பி இருக்கான், அங்கே தான் பத்திரிக்கை கொடுக்க போயின்னு இருக்கோம். எப்படி பேச வந்த விஷயத்தை ஆரம்பிப்பது என்று தெரியாமல் பத்துவும் ஜாங்கரி சுத்தி கொண்டிருந்தார். லக்ஷ்மி மாமி இன்னும் எத்தனை நேரம் என்று மாமாவை பாச பார்வை பார்க்க அவர் தொண்டையை கனைத்து கொண்டு பேச ஆரம்பித்தார். மாமி, உங்களுக்கு உள்ள வேலை எதுவும் இல்லைன்னா நீங்களும் இப்படி வந்து உட்காருங்கோ. நாங்க உங்களை என்ன முக்கியமா ஒரு விஷயத்தை பத்தி பேசத்தான் வந்திருக்கோம் என்று பேச்சை ஆரம்பித்தார் பத்து. சொல்லுங்க சம்மந்தி, கல்யாணத்துக்கு வாங்குற லிஸ்ட்ல எதையானும் சேர்க்கணுமா? முன்னாடி சொல்றதுக்கு மறந்து போயிட்டேளா? எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க. இன்னும் 2 மாசம் இருக்கே, வாங்குறது ஒன்றும் கஷ்டம் இருக்காது.
இல்லை இல்லை, இது அதை பத்தினது இல்லை. சரி, நேரடியாக விஷயத்துக்கு வரேன். இன்னைக்கு காத்தால ஹரி கோபாலாத்துக்கு பண விஷயமா பேச போயிருந்தா இல்லையா? அவன் பேசின மொத்த விஷயத்தையும் ஹேமாவும் என் பொண்ணு ஸ்வேதாவுமா கேட்டுட்டா. இப்ப புரிஞ்சிருக்குமே நாங்க எதை பத்தி பேச வந்திருக்கோன்னு. கோபாலை தவிர அனைவரின் முகங்களும் அச்சோ, உண்மை தெரிந்து இவர் கல்யாணத்தை நிறுத்தச் சொல்லத்தான் வந்திருக்கிறாரோ என்ற அதிர்ச்சியில் இருந்தது. சாரி ராமன், ஆஞ்சநேயர் கண்டேன் சீதைன்னு சொன்ன மாதிரி நானும் இந்த கல்யாணம் எல்லா விதத்திலும் ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது, அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கணும். விஷயத்தை டைரக்டாக சொன்னதுல கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். கவலையே படாதீங்கோ, எல்லாம் ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம் என்று கூறி இப்பொழுதாவது சரியாக பேசினாரா என்று தெரிந்து கொள்ள லக்ஷ்மியை பார்த்தார். மாமி சைடிலிருந்து ஹும், நோ ரியாக்ஷன். ராமன் கலங்கிய குரலில், சாரி சம்பந்தி, நானே இந்த விஷயம் நடந்த உடனே உங்களை வந்து பார்த்து பேசி இருக்கணும். ஆனால் நான் பண்ணின முட்டாள்தனத்தை வந்து சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஒரு உத்தரவாதம் தரேன், எப்பாடுபட்டாலும் கௌரி கல்யாணத்தை எந்தவித குறையும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்னாவே நடத்திடுவேன். பணம் எங்கேயும் கிடைக்கலனாலும் இந்த வீடு இருக்கு, இதை வித்துடலாம். நான் பண்ண தப்புக்கு பரிகாரம் பண்ண மாதிரியும் ஆயிடும். இன்னும் ஒரு 4 லட்சம் தான் தேவைப்படுறது. அதுலேயும் கோபால் 1 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்கான். இன்னும் 3 லட்சம் தான், எப்படியானும் ஏற்பாடு பண்ணிடுறோம் என்று அவசர அவசரமாக சொல்லி முடித்தார். மாமி, எங்களுக்கு கொடுத்த தண்ணியை கொஞ்சம் உங்க ஆத்து மாமாக்கு கொண்டு வந்து கொடுங்க. ஏன் இத்தனை வருத்தப்படுறேள் ராமன்? அப்படி நீங்க இருக்கிற வீட்டை விட்டு கல்யாணம் பண்ண சொல்ற அளவுக்கு நாங்க என்ன சீரியல்ல வர சம்மந்தியா? அச்சோ, நான் உங்களை தப்பா நினைச்சு அப்படி சொல்லலை. பொண்ணுக்கு பண்ண வேண்டியது என் கடமை தானே, அதைத்தான் சொன்னேன். தான் பேசிய பேச்சை எங்கே பத்து தவறாக புரிந்து கொண்டாரோ என்று மீண்டும் பதட்டப்பட்டார் ராமன். இவர்கள் பேச ஆரம்பித்தவுடன் கலங்கிய ஜானகியின் கண்கள் இப்பொழுது கண்ணீர் சிந்த ஆரம்பித்தது. தான் உள்ளே பூராமல் சரியாக வராது என்று தீர்மானத்திற்கு வந்த லக்ஷ்மி மாமி ஜானகியின் அருகில் சென்று அமர்ந்து அவர் கண்ணை துடைத்து, அச்சோ மாமி, என்னது இது அழுதுண்டு? முதல்ல கண்ணை தொடங்கியோ. ஏதோ போராத வேலை, பணம் போச்சு, திருப்பதி உண்டியல்ல போட்டதா நினைச்சுக்கோங்க. நாங்க இப்போ வந்தது இருக்கிறத வச்சுட்டு எப்படி கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு பேசுறதுக்கு தானே தவிர வேற எதுக்கும் இல்லை. ஸோ கலங்காம இருங்கோ. ஆமா ராமன், வருத்தப்படாம அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிக்கலாம். நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்டேலா, என்ன சொன்னா? நேத்து கூட போயிட்டு வந்தேன், இன்னும் அவனை பிடிக்கல, எங்க இருக்கான்னு தெரியலன்னு சொல்றா. இவ என்னைக்கு பிடிச்சு நமக்கு என்னைக்கு பணம் வந்து சேருது? எனக்கு அந்த பணம் வரும்னு நம்பிக்கையே போச்சு. மாமி சொல்ற மாதிரி அதை கோவிலுக்கு கொடுத்ததா நினைச்சுக்க வேண்டியதான் இல்லை ராமன், அவனை பிடிச்சாச்சு. வெளியில சொன்னா பணம் போட்டவாயெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி தகராறு பண்ணுவான்னு இன்னும் வெளியில சொல்லாம இருக்கா. என்ன சொல்றேன்? அவனை பிடிச்சாச்சா? உங்களுக்கு யார் சொன்னா? என் நண்பன் ஏசிபியா இருக்கான், அவன் தான் அந்த ஆளை பிடிச்சாச்சுன்னு சொன்னான். ஆனா இப்ப சீட்டு கம்பெனி முதலாளிங்கிற பேர்ல இருக்கிறவன் வெறும் பினாமி தான். மெயின் ஆள் ஏதோ கட்சி ஆள் போல, ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் சப்போர்ட் அவனுக்கு. ஸோ இப்போதைக்கு அவனை கைது பண்ணுறதுங்கிறது நடக்காது. ஆனால் போலீஸும் எல்லா விதத்திலும் அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அதுவும் உங்களோட நண்பர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணினது, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் பாய் ஒருத்தர் இறந்தது, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் தீவிரமாக பணத்தை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுறா. இந்த ரெண்டு விஷயத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பொலிட்டிக்கல் ப்ரெஷரும் கம்மியாயிருக்கு. இந்த காரணங்களால் உடனே பணம் கிடைக்காட்டாலும் கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால் வருத்தப்படாதீங்கோ. பாருங்கோ, இதை அவ எங்க கிட்டக்க சொன்னா என்ன? தினம் தினம் எத்தனை பேர் வந்து அங்கே கண்ணீர் விட்டு கெஞ்சிட்டு போறா தெரியுமா? நீங்க கஷ்டப்படுறது அவளுக்கும் தெரியாம இல்லை ராமன். போலீஸ்லயும் நல்லவா நிறைய பேர் இருக்கா. அதனாலதான் அரசியல் தலையீடு இருந்தாலும் எப்படியானும் அவன்கிட்டக்க இருந்து பணத்தை வாங்கி திருப்பி தரணும்னு முனைப்போட கேஸ் நடத்திட்டு இருக்கா. என்ன வெளியில சொல்லலை, அவ்வளவுதான். நீங்களும் தயவு செஞ்சு இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கோ, அப்புறம் என் நண்பனுக்கு தான் கஷ்டமா போயிடும். சே சே, இல்லை இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இவர்கள் பேசி முடிக்க லக்ஷ்மி ஜானகியை பார்த்து, ஏன் நீங்க கௌரிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன் என்று கேட்டார். இல்லை மாமி, நாங்கள் இப்படி கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ண போறோம்னு தெரிஞ்சா முதல்ல அவ கல்யாணத்தை நிறுத்தத்தான் சொல்வா. ஏன் அப்படி நிச்சயமா சொல்றேன்? உங்களை மாதிரியே அவளும் பணத்திற்கு ஏற்பாடு பண்ணலான்னு நினைக்கலாம் இல்லையா? இல்லை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதானும் நடந்து அவ அப்படி சொல்லியிருக்காளா? இல்லை மாமி, நாங்கள் உங்கள் அத்துக்கு முத முதல்ல பேச வந்தோம் இல்லையா, அப்ப அவ ஏதோ பண விஷயம் பேச வரோம் அப்படின்னு நினச்சிண்டு இந்த கல்யாணம் வேண்டாம் நிறுத்திருங்கோ அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ நிஜமாவே பண பிரச்சனை தான், அதான் அவ அப்படி சொல்வான்னு நிச்சயமா சொல்கிறோம். நீங்கள் சொல்றது நடந்து ஒரு 4 மாதம் இருக்கும். இந்த 4 மாசத்துல கண்டிப்பாக எங்கள் எல்லார பற்றியும் புரிஞ்சுட்டு இருப்பா. எனக்கு தெரிஞ்சு கௌரி எந்த அளவு விளையாட்டுத்தனமாக இருக்காளோ அதை மாதிரி 2 மடங்கு பொறுப்பாகவும் இருக்கா. எங்களை பற்றி தெரியாதப்போ அவ எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசியிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இப்போ அப்படி பேச மாட்டா. உங்கள் பொண்ணை நீங்கள் நம்புறதை விட என் மாட்டு பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ரெண்டாவது, இன்னும் எத்தனை நாள் அவளண்டை இதை மூடி மறைக்க முடியும்? இப்போதான் வேலை ஜாஸ்தி, ஆஃபீஸ் போகும்போதும் வரும்போதும் ஃபோன்லேயே இருக்கா. இல்லாட்டா அவள் பஸ்ஸில் பண்ணுற வேலை ஒரு பேப்பர் விடாமல் எல்லா பேப்பரும் படிக்கிறது தானே. நாளைக்கே வேலை இல்லைன்னு போகிற வழியில் படிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்ம அம்மா அப்பா நம்ம கிட்டக்க சொல்லாமல் மறைச்சிட்டாளேன்னு அந்த குழந்தை வருத்தப்படாதா? அதனால் நான் இங்கே கிளம்பி வரத்துக்கு முன்னாடி கௌரிக்கு ஃபோன் பண்ணி அவளை உடனே கிளம்பி ஆற்றுக்கு வர சொல்லியிருக்கேன். அவகிட்டக்க ஓரளவு விஷயமும் சொல்லியிருக்கேன் என்று அனைவர் தலையிலும் அடுத்த குண்டை இறக்கினார் லக்ஷ்மி.
லக்ஷ்மி மாமி சொன்னதை கேட்டவுடன் அனைவரும் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து விட்டார்கள். மாமி குடுகுடுவென்று பண்ணிய காரியத்தால் எங்கே ராமன் குடும்பத்தவர் தங்களை பற்றி தவறாக நினைத்து கொள்ளப் போகிறார்களோ என்று பத்து மாமா கவலைப்பட ஆரம்பித்தார். நானே தேவலை போல ஏதோ பேசும்போதுதான் உளருவேன், இவ சைலண்டா இருந்தே சொதப்பல் காரியம் பண்றாளே என்று மனதிற்குள் மாமிக்கு சகஸ்ரநாம கோடி அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தார். நீங்கெல்லாம் இதுல அதிர்ச்சியாகிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னடா இவ இப்படி அதிக பிரசங்கித்தனமா நம்ம அத்து விஷயத்துல தலையிடுறாளேன்னு நினைக்காதீங்கோ. நாங்க உங்களை வேத்து மனுஷாலா பார்க்கல. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா என்ன பண்ணியிருப்போம்னு யோசிச்சேன். லக்ஷ்மி மாமி பேசி கொண்டிருக்கும் போதே இடையில் புகுந்த ஜானகி, அச்சோ இல்ல மாமி, அப்படியெல்லாம் நினைக்கல. நீங்க இந்த அளவு கௌரியை ஒசத்தி வச்சு பேசுறது நேக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அவளுக்கு இப்போ நீங்க உண்மை தெரியும்னு சொல்றச்சே நேக்கு நிஜமாவே உதறல் எடுக்கிறது. அவ வந்து கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் அச்சான்யமா பேசிடக்கூடாதேன்னு. மாமி, ஏன் நீங்க அவ அப்படிதான் பேசுவான்னு தீர்மானமா இருக்கேள்? சரி, அப்படியே அவ சொன்னாலும் என்ன, நம்மால அதுக்கு மறுத்து பேச முடியாதா? அவ சொன்ன உடனே நாம ஒத்துண்டு கல்யாணத்தை நிறுத்திட போறோமா என்ன? இல்லையே. இப்படி ஒரு 3 பேருக்குள்ளேயே வச்சுட்டு எப்படா அவளுக்கு உண்மை தெரிய போறதுன்னு பயந்துட்டே இருக்கிறத விட நேரடியா சொல்லிடலாம். நீங்க சொல்றது சரிதான் மாமி. ஆனா கௌரிக்கு நாங்க துளி கஷ்டப்படுவோம் அப்படின்னு தெரிஞ்சா போறோம், மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம் ஆயிடும். மாமி, நாங்க உங்களை அப்படி கஷ்டப்படுத்தி கல்யாணத்தை நடத்த சொல்ல மாட்டோம்னு அவளுக்கே நாங்க புரிய வைக்கிறோம், கவலைப்படாதீங்கோ. எல்லாரும் அமர்ந்து பேசிக்கொண்டே நேரத்தை கடத்த கௌரி வந்து சேர்ந்தாள். வாங்கப்பா, வாங்கம்மா, நன்னா இருக்கேளா? ஸ்வேதாவை ஏன் கூட்டின்னு வரல என்று விசாரிக்க ஆரம்பித்தாள் கௌரி. நன்னா இருக்கோம், ஸ்வேதா ஏதோ எழுத இருக்குன்னு சொன்னா, அதான் அவளை விட்டுட்டு வந்துட்டோம். சாரி கௌரி, வேலையா இருக்கிறச்ச ஃபோன் பண்ணி உனக்கு ஓகேவான்னு கேட்காமையே வர சொல்லிட்டேன். லக்ஷ்மி கௌரியிடம் வருத்தத்தோடு கேட்டார். இல்லைம்மா, கொஞ்சம் வேலை இருந்தது, அது பரவாயில்ல, ஆற்றுலேருந்து பண்ணி முடிச்சிருவேன். முக்கியமாக ஆஃபீஸ்லேருந்து பண்ண வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்பினேன். அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே ஜானகி உள்ளே சென்று அனைவருக்கும் காப்பி கலந்து எடுத்து வந்தாள். அடுத்து யார் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். ராமன் அங்கிருந்த மௌனத்தை தாங்க முடியாமல், சாரி கௌரி, உங்ககிட்டக்க இத்தனை நாளாக விஷயத்தை மறைச்சு வச்சுட்டோம். அப்பா, இப்போவும் லக்ஷ்மி அம்மா முழுசா விஷயம் சொல்லலை. இனியானும் எதையும் மறைக்காம நேக்கு முதல்ல இருந்து என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கோ என்று கேட்க, ராமன் பணம் போட்டதில் ஆரம்பித்து சீட்டு கம்பெனி மூடியது வரை நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார். இதில் என்னென்ன மறைக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? இல்லை, நேக்கு தெரியாமையே கடைசி வரை மறைக்க முடியும்னு எப்படி நினைச்சேன்? இப்போதான் நேக்கு வேலை ஜாஸ்தி, எதையும் கவனிக்கலை. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த நிலை மாறி இருக்குமே, அப்போ விஷயம் தெரியத்தானே போகிறது, அப்போ என்ன பண்ணியிருப்பேன்?
ஏன்பா ஏன் இப்படி பண்ணினேள்? நான் இன்னொரு ஆத்துக்கு கல்யாணம் ஆகி போறேன்னா அதுக்குன்னு நம்ம அத்தோட எல்லா தொடர்பும் விட்டு போச்சுன்னு அர்த்தமா? இங்கே நடக்க போகிற எல்லா விஷயத்துக்கும் நான் வெறும் பார்வையாளர் மட்டும்தானா என்று வருத்தத்தோடு பேசிக்கொண்டே போக கௌரி வருத்தப்படுவதை தாங்காமல் நடுவில் புகுந்தான் ஹரி. கௌரி, என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? இத்தனை வருஷத்துல உங்ககிட்ட இருந்து அப்படி எத்தனை விஷயம் அப்பா மறைச்சிருக்கார் என்று கேட்டான். அதான்டா நானும் சொல்றேன், இத்தனை வருஷமா எதுவா இருந்தாலும் நாம 4 பேருக்கும் தெரிஞ்சுதானே நடந்திருக்கு, இப்பதானே அது 3 பேரா மாறி இருக்கு என்று கண்ணீர் குரலில் கூறினாள். லூசு மாதிரி பேசாத கௌரி, அந்த மாதிரி நாங்கள் யோசிக்கவே இல்லை. இதை மாதிரி நேக்கு எதுக்கானும் பணம் கட்ட வேண்டி வந்து அப்போ அப்பாவால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்திருந்தா அப்பா என்னண்ட பண விஷயம் சொல்லாம உங்க 2 பேர்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருப்பார். சரிடா, நீ சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். அப்படியே இருந்தாலும் எத்தனை நாளைக்கு? அப்பாவோட ரியாக்ஷன் பார்த்தா என்னண்ட எப்பவுமே சொல்ற ஐடியால இல்லைன்னு தோன்றது. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் எத்தனை கஷ்டத்தை மறைக்க போறாளோன்னு பயமா இருக்கு என்று சொல்ல ஜானகியும் ராமனும் அதிர்ச்சியோடு கௌரியை பார்த்தார்கள். விடு கௌரி, அவ நிலையிலேருந்து யோசிச்சு பாரு, அவ பண்ணினது சரின்னு தோணும். எப்பவுமே கல்யாண விஷயத்துல தாங்கள் கடன் படுறத அந்த குழந்தைகளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் பெத்தவா நினைப்பா. லக்ஷ்மி நடுவில் புகுந்து சமாதானம் செய்தார். இதுவரை அமைதியாக அனைவர் பேசுவதையும் கண்கள் கலங்க கேட்டுக்கொண்டிருந்த ராமன் கௌரி அருகில் வந்து, கௌரி, மறுபடியும் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். ஹரி சொன்ன மாதிரி உன்னை ஒதுக்கி வச்சு பண்ணல கௌரி, பயத்துல தான் அப்படி பண்ணினோம் என்று விளக்க ஆரம்பித்தார். என்னப்பா இது கண் கலங்கிண்டு? விடுங்கோ, டக்குன்னு எனக்கு விஷயம் தெரிஞ்சோன்னு கோபம் வந்துடுத்து, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலையே படாதீங்கோ. நேக்கு இப்போ கௌஷிகாத்துல எல்லாரையும் ரொம்ப பிடிச்சு போனதுனால இனிமே நீங்களே கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். கௌஷிக்கோட ஓடி போயானும் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று அவரை ஆறுதல் படுத்த கௌரி உளர ஜானகிக்கு மறுபடி பிபி எகிர ஆரம்பித்தது. இது என்ன, இந்த பொண்ணு தத்து பித்துன்னு பேசுகிறதே என்று லக்ஷ்மி அவள் பேசுவதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டு சிரிக்க ஜானகி அப்பாடா என்று இழுத்த மூச்சை விட்டார். அப்பா, நீங்க ஏதோ உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன்னு அம்மா சொன்னா, அவர் என்ன சொன்னார் என்று பத்துவை பார்த்து கௌரி கேட்க பத்து பாலுவிடம் பேசிய விஷயத்தை அவளிடம் சொன்னார். கௌரி ராமனிடம் திரும்பி, அப்பா, என் கூட வேலை செய்யற மணியோட மாமனாரும் ஏசிபியா தான் இருக்கார். நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசினேன். அவரும் இப்போ பத்து அப்பா சொன்னதே தான் சொல்றார். மணி இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேலே அவாத்துக்கு வர சொன்னார். அவரோட மாமனாரை நேரில் பார்த்து பேசலான்னு சொல்லியிருக்கார். போய் பேசி பார்க்கலாம். சரிம்மா, நாம போய் பார்க்கலாம். நோக்கு அப்பா மேலே கோபம் இல்லைல்ல? கோவம்லாம் எப்பவுமே இல்லைப்பா, வருத்தம் தான், அதுவும் இப்போ இல்லை.
தெரியல, நாளைக்கு நேக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வந்தா நானும் இப்படித்தான் யோசிப்பேனோ என்னவோ என்று ராமனிடம் கூறிவிட்டு பத்துவின் புறம் திரும்பிய கௌரி, சாயங்காலம் மணிசாரத்துக்கு நீங்களும் வரையலாப்பா என்று கேட்க அவரும் வருவதாக ஒத்துக்கொண்டார். சரிப்பா, இப்போ மெயின் விஷயத்துக்கு வரலாம். இப்போ அந்த பணத்தை மறந்துருங்கோ, அது கிடைக்கிறப்போ கிடைக்கட்டும். இப்போ எத்தனை பணம் கல்யாணத்துக்கு தேவைப்படுறது? மறைக்காம உண்மையான தொகையை சொல்லுங்க. அது ஒரு 4 லட்சம் தேவைப்படுறது கௌரி. என்னண்ட இன்னும் ஒரு 2 லட்சம் இருக்கு, இன்னும் ஒரு 2 லட்சம் அட்ஜஸ்ட் பண்ணா போதுமே என்று கௌரி கூறிக்கொண்டிருக்கும் போதே நடுவில் புகுந்த ராமன், இல்லை கௌரி, அதை எடுக்க வேண்டாம் என்று கூறினார். அப்பா, முன்னாடி நீங்க பணம் வச்சுக்கணும்னு சொன்னது ஓகே. அப்ப நம்ம ஆத்துல கௌஷிக் ஆத்துல எல்லாரும் எப்படி இருப்பான்னு தெரியாது, எனக்கும் வேலை கிடைக்குமான்னு தெரியாத நிலை. ஆனா இப்போ அப்படி இல்லை, வேலையோட தான் சிங்கப்பூருக்கே போக போறேன். அப்படியே இல்லாட்டாலும் உங்க மாப்பிள்ளை சம்பாதிக்க போறதே நான் செலவழிக்கத்தான். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நான் நீங்க வாங்கிக்கிறலான்னு கேள்வியா கேட்கவே இல்லை, வாங்கிட்டு தான் ஆகணும்னு கண்டிஷனா சொல்றேன். நான் இங்கேருந்து இப்போ வேலையை விட்டுட்டு அங்கே புதுசாக ஜாயின் பண்ணுறதுனால என்னோட PF account இந்தியாவில் க்ளோஸ் பண்ணிடுவா. அதில் எனக்கு ஒரு 2 லட்சம் வரும். ஆனால் அது வர்றதுக்கு ஒரு 6 மாதம் ஆகிடும். ஸோ நீங்கள் போடுறதா சொன்ன அந்த எக்ஸ்ட்ரா நகையை மட்டும் அந்த பணம் வந்த உடனே போடுங்க. இப்போதைக்கு கல்யாண செலவு மட்டும் பார்க்கலாம் என்று கூறி முடிக்க லக்ஷ்மி பெருமையுடன் தன் மாட்டு பெண்ணை பார்த்தாள். ஜானகிதான் சம்பந்தி மனுஷா இவ பேசுறதை பார்த்து என்ன நினைப்பாளோ என்று கிளியுடன் கௌரியை பார்த்தாள். ராமன் வருத்தத்துடன் கௌரியை நோக்கி, இதனால தான் கௌரி நோக்கு தெரிய வேண்டான்னு நினைச்சோம். பாரு, உன் பணத்தை எடுத்து உனக்கே கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கு. பெத்தவாளோட கடமையிலேருந்து என் பொறுப்பில்லா தனத்தினால விலகிட்டேனோன்னு இருக்கு. அப்பா, இன்னொரு வாட்டி பொறுப்பில்லாம அப்படின்னு பேசாதீங்கோ. இத்தனை வருஷம் எங்களுக்காகத்தான் நீங்க கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால அந்த பேச்சை விடுங்க. இப்போ என்ன உங்களுக்கு கஷ்டமா இருந்தா உங்க பணம் வந்த உடனே இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருங்கோ. வெளியில எவன்கிட்டயோ கடன் வாங்கறதுக்கு வெட்டியா பேங்க்ல இருக்க போற பணத்தை யூஸ் பண்ணலாம்ல. கௌரி சொல்றது ரொம்ப சரி. இன்ஃபேக்ட் நீங்க அந்த நகையை போடவே வேண்டாம். இப்போதைக்கு கல்யாண செலவு மட்டும் பார்த்தா போதும் என்று லக்ஷ்மி சொல்ல, இல்லை மாமி, நாங்கள் சொன்ன பேச்சை தட்டினதா இருக்க வேண்டாம். இப்போதைக்கு கௌரி சொல்ற மாதிரி அவகிட்டேருந்து வாங்கி கொண்டு பணம் வந்த உடனே அதை திருப்பி கொடுத்துடுறோம். கௌரி, இப்போ நீ சொல்றத அப்பா கேட்குற மாதிரி நாளைக்கு நாங்கள் பணத்தை திருப்புறத்தையும் மறு பேச்சு பேசாம வாங்கிக்கணும். மாமி, நீங்க தான் சாட்சி என்று ராமன் கூற கௌரி சரி மாட்டேன் என்று எல்லா பக்கமும் தலையை ஆட்டினாள். லக்ஷ்மி மாமி ராமனிடம், பாருங்க என் மாட்டு பொண்ணு எத்தனை சமத்துன்னு, இத்தனை நாளா பணத்துக்கு என்ன பண்றதுன்னு மண்டையை உடைச்சுன்னு இருந்த விஷயத்த ஒரே நிமிஷத்துல சரி பண்ணிட்டா என்று கூறி கௌரியை ஆசையுடன் நெட்டி முறித்தார்.
நன்னா சொல்லுங்கம்மா, எப்பவுமே நான்னா இவாளுக்கெல்லாம் கிள்ளுக்கீரை தான் என்று வராத கண்ணீரை கௌரி துடைத்து கொள்ள ஜானகி கௌரியை முறைத்தார். பின் நடக்க வேண்டிய கல்யாண விஷயங்களை பேசிவிட்டு ராமன், பத்து, கௌரி மூவரும் கிளம்பி மணி வீடு செல்ல ஹரி லக்ஷ்மியை விட அவர்கள் வீடு சென்றான். ஸ்வேதா, பி ரெடி, உன்னை பார்க்க உன் ஆளு வரன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.